ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இரட்டிப்பு நல்ல செய்தி வந்துள்ளது. 8 நிமிடம் கேட்டுவிட்டு தூங்கு. தவற விட்டுவிட்டு பின் வருந்தாதே என் செல்லமே. உன் மனதில் ஓடும் எல்லா எண்ணங்களும் ஆசைகளும் கனவுகளையும் இந்த சாயப்பா நான் நன்கு அறிவேன். எதிர்காலத்தின் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்ற கனவுகள் அழகாக உன் மனதில் கோட்டை கட்டி வைத்துள்ளாய். அந்த மாளிகையில் உள்ள அனைத்து உறவுகளும் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்ற உன் எதிர்பார்ப்புகளும் அவர்கள் இன்னும் உனக்கு சொந்த உறவுகளாகவில்லை. ஆனால் அவர்களை எப்படி பார்த்து கொள்ள வேண்டும் என்ற உன் மனதின் எண்ணத்தை இந்த சாயப்பா நன்கு உணர்கிறேன். இதோ உன் வாழ்க்கை அழகான எதிர்காலத்துடன் பொற்காலமாகத்தான் இருக்கப் போகிறது. நீ எதற்கும் பயப்பட தேவையில்லை. உனக்கு நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. அந்த நாளைய பொழுதில் உனக்கு நிச்சயமாக நல்ல பொழுதாகத்தான் விடியும். ஆனால் வாழ்க்கை கஷ்டங்கள் இல்லாமல் எப்படி இருக்கும்? நான் சொல்வது புரிகிறதா என் செல்லமே? வாழ்க்கை என்றால் கஷ்டங்கள் இல்லாமல் எப்படி இருக்கும்? பகல் இரவு என இருப்பது போல் இன்பம் துன்பம் என்ற பக்கங்கள் உண்டு என்ற யதார்த்தமான உலகியல் நியாயங்களை ஏன் உணர மறுக்கின்றாய்? நான் ஒன்று சொல்கிறேன். ஒன்றை பெற சில போராட்டங்களை தாண்டித்தான் வர வேண்டும். வாழ்க்கையில் நிம்மதியான சந்தோஷமான சூழ்நிலைகள் அமைய சில பள்ளமேடுகள் இருக்கத்தான் செய்யும். அதை தாண்டி மனம் தளராது உழைத்து அதற்கான தகுதியை நீ வளர்த்து கொண்டால் நிச்சயமாக அதில் நீ வெற்றி பெற்று ஜெயிப்பாய் என் செல்லமே. காகிதத்தின் பக்கங்கள் காற்றில் பறந்தால் பிடித்து விடலாம். தண்ணீரில் விழுந்தால் அதை உலர வைத்து பயன்படுத்தி விடலாம். இதுவே நெருப்பில் விழுந்தால் என்ன ஆகும்? அதைத்தான் உனக்கு அறிவுரையாக இந்த சாயப்பா கூறுகிறேன். நிகழ்கால வாழ்வு என்பது மிகவும் முக்கியம். எதிர்காலம் நல்லதாய் அமையம் வேண்டுமென்றால் நான் கூறுவதை காதில் வாங்கி கொண்டு உன் புத்தியிலும் மனதிலும் அதை பதித்து அந்த இடத்தில் அமர்த்திவிடு இந்த எண்ணங்களை. அதன் பிறகு உன் நிகழ்காலத்தை உணர்ந்து வாழ்வாய். நீ வாழும் காலத்தை உனதாய் ஆக்கி கொண்டால் எதிர்காலம் உனது பொற்காலமாக மாறும் என் செல்லமே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. என் செல்லப்பிள்ளையே, நானும் நீயும் வேறல்ல. கர்மங்களை கடைபிடிக்கும் விஷயத்தில் தர்க்கம் செய்ய வேண்டாம். ஜீவராசிகளுக்கு நன்மை உண்டாக்கவே கர்மங்கள் நிர்ணயிக்கப்படுகின்றது. யாருக்கு எது நலமோ அது முன்பாகவே தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நல்ல கர்மங்களை அனுசரிப்பதன் மூலமே கர்மாக்கள் நிச்சயமாக கரைந்து போகின்றது. அப்படித்தானே? ஆகவே உனக்கு நிறைய வாய்ப்புகள் புரிய வைக்க வேண்டியதாக உள்ளது. யார் யார் எப்படி உன்னை சுற்றி உள்ளார்கள் என்பதை புரியாமல் நடந்து கொள்கிறாய். சில நேரங்களில் உன்மேல் அன்பாக இருப்பவர்களை எப்போதும் காயப்படுத்தாதே.
இதை நான் பலமுறை உன்னிடம் கூறியிருக்கிறேன். ஏனென்றால் அவர்கள் உன்னை சார்ந்து இருக்கிறார்கள் என்பதை நீயே நினைத்து உதாசீனப்படுத்தவும் செய்துவிட வேண்டாம். வாழ்க்கையில் நீ சாதிக்க வேண்டுமென்றால் தேவையற்ற பேச்சை குறைத்து தீர்க்கமான செயலில் ஈடுபடு. நான் கொடுத்த தைரியத்தை எங்கே தொலைத்தாய்? எத்தனை நாட்கள் உனக்காக நான் சொல்லியிருக்கிறேன். எழுந்திரு, என்னை நோக்கி மட்டும் உன் சிந்தனைகளும் செயல்களும் இருக்கட்டும். எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. ஏன் கவலைப்படுகிறாய்? எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடும் பக்குவத்தை உனக்கு நான் வழங்கியிருக்கேன் அல்லவா? அதை பிரயோகப்படுத்து. வாழ்க்கையில் நீ சிரித்தாலும் அழுதாலும் அது நிர்ணயிக்கப்பட்ட கர்மாதான். அதற்கான தைரியத்தை நிச்சயமாக நான் கொடுப்பேன். என்ன வேண்டும் நமக்கு? நல்லது நடக்க வேண்டும். நல்லது நடந்தால் சந்தோஷம் கிடைக்கும். சந்தோஷத்திற்கு நல்லது நடக்க வேண்டும். மனநிலையில், பொருளாதார நிலையில், இல்லத்தில் நல்லது நடந்தால் மட்டுமே உனக்கான சந்தோஷம் கிடைக்கும். அப்படித்தானே? ஆகவே எனவே நல்லது நடக்கும் என்ற ஆணித்தரமான நம்பிக்கையும் ஒரு தீர்மானமும் தான் நல்லதை நடக்க வைக்கும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நாம் வாழ்க்கையில் பிறந்தாச்சு. நம்ம வாழ்க்கையில் பிறந்தாச்சு. சின்ன சின்ன தவறுகளை அறிந்தோ அறியாமலோ செய்து கொண்டு தான் இருக்கிறோம். யோகமற்றதாக போய்விட்டதுமோ என்று நீ நினைக்கும் போது கூட நான் திரும்பச் சொல்வது, மறுபடியும் மறுசுழற்சி செய்வது போல் நம்மை நாம் திரும்பும் ஆன்மீக பாதைக்குள் செல்லும்போது உலையில் இட்ட இரும்பு தாது போல் நமக்கு பல பிரச்சனைகள் வந்தாலும் சாயப்பா மறுவடிவம் நமக்கு கொடுப்பார் என்ற நம்பிக்கை உறுதியுடன் இருக்கும்போது உனக்கான புத்தம் புது பொலிவுடன் வாழ்வானது நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். நான் சொல்வது சற்று புரியவில்லை என்றால் திரும்ப திரும்ப கேளுங்கள் நான் சொல்வதை, அது உனக்கு நிச்சயமாக புரியும். சில நேரங்களில் தவறு செய்து விட்டோம், இந்த தவறை செய்து விட்டோம். வாழ்க்கையில் யார்தான் தவறு செய்யாமல் இருக்கிறார்கள்? தவறு செய்து விட்டோம், தவறு செய்து விட்டோம் என்று ஏன் புலம்புகிறாய்? இப்போ நான் எல்லாவற்றையும் உணர்ந்து விட்டேன். இனிமேல் நான் நல்லா போகணும்னு நினைக்கிறேன். வாழ்க்கையில் இறை தேடல் வேணும் என்று நினைக்கிறேன் என என் சாயின்னு தான் எல்லாம் நினைக்கிறேன். அப்படிப்பா அப்புறம் பார், புது வாழ்வானது நிச்சயமாக கிடைக்கும். என்னை நம்பியோரை நான் யாரையும் கைவிட்டதில்லை. நாளை காலை எழுந்தவுடன் நீ பார்க்கிற மாதிரி என் படத்தை வைத்துவிடு, அல்லது என் நாமத்தை சொல்லிக்கொண்டே எழுந்திரு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். நான் சொல்வதை கேட்பாய்தானே?
இதுவரை நீ நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் நீ பட்டதெல்லாம் போதும். ஏனென்றால் எல்லாம் காலத்தின் கட்டாயம். உனது கர்ம பலன்களை அனுபவித்து வேண்டிய சூழ்நிலை. ஆனால் இப்போது இதிலிருந்து உன்னை முழுவதுமாக உன்னை விடுவித்து விட்டேன். இனி மகிழ்ச்சியாக இரு. வாழ்க்கையில் ஏற்றம் பெறுவாய், அனைத்திலும் வெற்றி பெறுவாய். நான் உன்னுடன் இருக்கும்போது ஏன் அழுகிறாய்? அழுததெல்லாம் போதும். எவரவர் தூற்றினாரோ அவர் உன்னை பார்த்து பொறாமை கொள்ளும் காலம் வரப்போகிறது. நல்லதை மட்டும் நினை, நல்லதை மட்டும் பேசு, முடிந்தவரை உதவி செய். கவலைப்படாதே. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன்னை கைவிட மாட்டேன். உன்னை தாக்குவதற்கு யார் நினைத்தாலும் அவை அனைத்தும் என்னை வந்து சேரும். ஆகவே துணிந்து நில். உனக்குரிய கஷ்டமான நேரத்தில் கஷ்டத்தை நினைக்காமல் இந்த சாயப்பாவை நினைத்துக்கொள். அந்த கஷ்டமே தெரியாமல் நான் உன்னை வெளியில் கொண்டு வந்து விடுவேன். நீ ஆனந்தமாக அனுபவிக்கும் காலம் இதோ வந்துவிட்டது. நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியப் போகிறது. நீ மனதில் எதையோ நினைத்து வேதனையில் இருக்கிறாய். நிச்சயமாக வேண்டவே வேண்டாம். வேதனைகள் எல்லாம் தீர்த்து உனக்கான மகிழ்ச்சி காலம் நாளைய பொழுதிலிருந்து பிறக்கப் போகிறது. என் மேல் பாரத்தை போட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நீ என்னிடம் வைத்த கோரிக்கைகள் எல்லாம் எப்போது நிறைவேற்றும் என்ற சிந்தனையில் நிச்சயமாக உள்ளேன். நாளைய பொழுதில் எல்லாம் உனக்காக இரட்டிப்பு மகிழ்ச்சியாக மாறப்போகிறது. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன் எண்ணங்கள் எல்லாம் விரைவில் பூர்த்தியாகிவிடும் என்றும் எனது அருள் உனக்கு நிச்சயமாக உண்டு. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானது நிச்சயமாக எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.